Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் என்று வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய குருநாதரை வணங்குகிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமான மகா காளியை வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். அன்பு நேயர்களே, இப்பொழுது நான் கூற இருக்கும் விஷயம் என்னவென்றால் sevvai peyarchi palangal. நவகிரகங்களிலே படைத்தளபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய், அந்த செவ்வாயாக கிரகம் இன்று முதல் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசம் செய்கிறார். மகர ராசின்றது செவ்வாய் உச்ச வீடு. மகரத்திலே செவ்வாய் இருந்தால் உச்சம், உச்சம் என்றால் சக்தி அதிகம் என்று சொல்லப்படுகிறது. அந்த செவ்வாய் பகவானுக்கு ஏற்கனவே அவர் படைத்தளபதி, போர் வீரன், கம்பீரமானவன், பூமிகாரகன் அப்படி சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் இன்னும் சக்திகள் அதிகமாக பெற்று அந்த ராசியிலே விளங்கப் போகிறார். அது வரும் மார்ச் மாதம் 13ஆம் தேதி வரை அங்கே வீற்றிருக்கப் போகிறார். சரியாக ஒரு 38 நாட்கள், 1.5 மாத காலங்கள் அவருடைய பயிற்சி என்பது சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே 38 நாட்கள் அந்த ராசியிலே வீற்றிருக்கப் போகிறார். அவர் உச்சம் பெற்று அந்த மகர ராசியில் வீற்றிருக்கும் பொழுது பலவிதமான மக்களுக்கு ஏற்படும் துன்பங்கள் எல்லாம் விலகப் போகிறது. எப்படி விலகப் போகிறது என்றால், இதுவரை அரசாங்கம் மக்களின் கோரிக்கையை ஏற்காமல் இருந்து வந்த காலம் போய் இப்பொழுது மக்களின் கோரிக்கையை ஏற்று அரசாங்கம் முன் வந்து மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை அறிவிக்கும், அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இதனல்லாமல் நமது இந்திய அரசாங்கத்திலே பாதுகாப்பு நலன் கருதி பல வகையான முயற்சிகளை செய்து நம் நாட்டு மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு வழிவகை செய்வார்கள். ஏன்னா செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கார். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மக்களிடையே நிலவி வந்த போட்டி, பொறாமை, சண்டை சச்சரவு எல்லாமே குறையும், எல்லாமே குறையும். அதன் பிறகு பார்த்தீர்களானால் அந்த இந்திய நாட்டு அரசாங்கத்தின்படி பாதுகாப்பு நலன் கருதி நிறைய விஷயங்கள் தேவையான, இப்போது போர் வந்தால் என்ன செய்யலாம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பார்கள். அதனுடைய பலன் இப்போது நடக்கப் போகிறது. இதுவுமல்லாமல் செவ்வாய் பகவான் பூமிகாரகன் என்பதினால் பூமியிலே விளையக்கூடிய தானியங்கள் நன்றாக வளர்ச்சி பெறும். அந்த தானியங்கள் வளர்ச்சி அபரிதமாக இருக்கும். காய்கறிகள் நிறைய விவசாயத்தால் வளர்ச்சி ஏற்படும். விலைவாசிகள் சற்றே குறைய ஆரம்பிக்கும். விலைவாசி கொஞ்சம் கொஞ்சம் நல்லது தானே, நல்ல மக்களுக்கு நல்லது தானே. அதனால் அந்த செவ்வாய் பகவான் மகராசியில் இருக்கும்பொழுது இந்த மாதிரி நற்பலன்கள் நடக்கும். நற்பலன்கள் மட்டும் நடக்காமல் சில கெட்ட பலன்களும் நடக்க இருக்கிறது. அது எப்படி என்னவென்றால், நன்றாக கேட்டுங்க. ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டால் அதை விட்டுவிட வேண்டும். வீட்டிலிருந்து ஆரம்பிப்போம். வீட்டில் வாக்குவாதம் ஏற்பட்டால் அதை விட்டுவிட வேண்டும். ஏன்னா செவ்வாய் உச்சம் பெற்று மகராசி இருப்பதால் அது விளைவு விபரீதமாகும், சண்டையில் போய் முடியும். வாக்குவாதங்கள் சண்டையில் போய் முடியும். இது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி. வீட்டில் இருப்பவங்களும் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும். பொது மக்களும் வெளியில் போயிட்டு வரும்போது எந்த ஒரு சண்டை வந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி சாதாரணமாக நினச்சிட்டு வந்துடணும். அதை பெருசு பண்ணக்கூடாது. அரசாங்கமும் பெருசு பண்ணக்கூடாது, அரசியல்வாதிகளும் பெருசு பண்ணக்கூடாது, கலைஞர்களும் பெருசு பண்ணக்கூடாது. முக்கியமான நபர்களாக விளங்கக்கூடிய விஐபி இருக்காங்க இல்லையா, அவங்களும் இந்த காலத்திலே வரக்கூடிய வாக்குவாதத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்களை திசை திருப்பி விட்டணும். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு பார்த்துன்னு போகணும். இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வரணும். இப்படி பண்ணிங்கனாங்கன்னா கண்டிப்பாக சண்டை சச்சரவு குறைந்து பிரச்சனைகள் மறைந்து சுபீட்சமாக நாட்டு மக்களும் எல்லோரும் இருப்பார்கள் என்று சொல்லி இப்போது இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் இப்போது 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களை கூற இருக்கிறேன். துளாராசி நேயர்களே, இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் உங்கள் ராசிக்கு தான் இப்போ சொல்ல போகிறேன். உங்களுக்கு என்னென்ன நன்மை தீமைகள் ஏற்பட போகுது, அதை நீங்கள் எப்படி சரி பண்ணிக்கலாம், பரிகாரத்தால் அதை தீர்வு செய்து நீங்கள் நிலைநிறுத்தி நலன் பெறலான்றது தான் இப்போ இந்த பதிவில் சொல்ல போகிறேன். அப்போது துளாராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செவ்வாய் 9 செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது அஸ்தாத்தம செவ்வாய்ன்னு சொல்லுவாங்க. எப்படி அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறோம், அதே மாதிரி அஷ்டம செவ்வாய், இது அஸ்தாத்தம செவ்வாய். நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கனால அஸ்தாத்தம செவ்வாய்ன்னு சொல்லப்படுது. அப்போ 4ல் செவ்வாய் இருக்கும்போது கண்டிப்பாக வீடு, மனை, வாகனங்கள், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நட்பு உறவுகள், இது மாதிரி வகையெல்லாம் கொஞ்சம் மைனஸாக தான் இருக்க போகுது. அப்போது ஏற்கனவே நீங்கள் வீடு கட்டி விட்டுருந்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் அது ஃபைனான்ஸ் கொஞ்சம் தடைப்பட்டு அந்த வீடு பாதியில் நிற்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது இல்லாமல் நண்பர்கள் உறவுகள்லாம் கொஞ்சம் உதவி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு கருத்து வேறுபாடு, அதுதான் கருத்து வேறுபாடு தான் மனஸ்தாபம் சொல்லப்படுது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் விலகி போகக்கூடிய சூழ்நிலைலாம் வரும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. இந்த நேரங்காலம்லாம் அப்படி இருக்குது. அப்புறம் திருப்பி சேர்ந்துருவாங்க. அப்போ அதை நீங்கள் விட்டு கொடுக்கணும், பேசாமல் இருக்கணும். அது மேலும் பெருசு பண்ணி நீ என்ன ஏன் விட்டு போன அப்படின்னு சொல்லி சண்டையை பெருசாக்கக்கூடாது. இது மாதிரி விட்டுட்டுருக்கணும். அதுக்கப்புறம் இடம் வாங்கி போட்டிருந்தா கூட அது ரொம்ப குறைச்ச விலை கேட்பாங்க. அதெல்லாம் இப்போ நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து அதை தள்ளி விட்டுறணும். அது மாதிரி அந்த குறைச்ச விலைக்கு நீங்கள் விற்றுறக்கூடாது. கொஞ்சம் பிற்காலத்தில் நல்ல விலைக்கு விற்கிறதுக்கு வாய்ப்பு வரும். அது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, உடம்பு நலிவுகளும் ஏற்படும். உடல் நலிவில் பெரும்பாலும் மார்பு, நல்லா கேட்டுங்க, செவ்வாய்க்கு வந்து மார்பு சம்மந்தப்பட்டமான இடத்துல வலி பிரச்சனைகள் ஏற்படும். ரத்த சம்மந்தப்பட்டது அதில் வந்து கொஞ்சம் அது சரிப்பட்டு ரத்த ஓட்டங்கள் குறைவாக இருக்கும், ரத்த விருத்தி இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி மருத்துவரை போய் பார்த்து அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துளாராசிக்காரங்களுக்கு அடுத்ததாக ஏழாம் இடத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்குறாரு. ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை கொஞ்சம் குறைவாக இருக்க போகுது. அப்போது நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். ரெண்டாவது, அவங்க பேசும்போது நீங்கள் பேசாமல் இருக்கணும், நீங்கள் பேசும்போது அவங்க பேசாமல் இருக்கணும். இப்படி தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சட்டுன்னு இடத்தை மாற்றி போயிடணும், அந்த இடத்த விட்டு நீங்கள் போயிடணும். இதேமாதிரி பங்குதாரர்களும் இதாக இருக்குது. அவங்க சொன்னதா சரிப்பா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். அது பெருசு பண்ணக்கூடாது. இது இல்லாமல் பயணங்கள் மூலியமாகவும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். பொருட்கள் தொலையக்கூடிய அமைப்பு இருக்கிறது. யாருக்கு? இந்த துளாராசிக்காரங்களுக்கு. அப்போது அந்த பொருட்களை வந்து கவனமாக பார்த்துக்கணும். எப்பவுமே நம்ம இப்போ ஒரு பிரயாணம் போகிறோம்னா கண்டிப்பாக ஒரு செக் பண்ணிப்போம். இத்தனை பேக் இருக்குது, ஒரு 5 திங்ஸ் இருக்குது, 6 7 8 10 இருக்குது அப்படின்னு எண்ணிப்போம். அதெல்லாம் எண்ணிக்கை கரெக்டாக இருக்கணும். நம்ம எங்கேயா போயிட்டு வந்தால் பார்த்தோம்னா அந்த எண்ணிக்கை கரெக்டாக இருக்கான்னு எண்ணிக்கணும். அப்போது தொலைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கனால அது கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். உடைமைகளை கவனமாக பார்த்துக்கணும். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அடுத்ததாக இந்த துளாராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னாக்கா 10ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 10ஆம் இடத்தை ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி குரு செவ்வாய் பார்க்கும்போது அப்போது உங்களுக்கு வந்து வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலுக்கு வந்து பெரியவங்க வந்து உதவி பண்ணுவாங்க. தொழிலை இப்போ நஷ்டத்தில் தான் அந்த தொழிலை மூடிடலாமா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருப்பீங்க. அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி. அப்போ வந்து ஒரு உங்கள் மேலே ஒரு நல்லவங்க வெல்விஷர் சொல்கிறோம் இல்லையா, கண்டிப்பாக வெல்விஷர்னு சில எல்லாருக்கிட்டையும் இருப்பாங்க. நம்மளுக்கு நல்லது சொல்கிறவங்க, புத்திமை சொல்கிறவங்க, நம்மளுக்கு கஷ்டமான நேரத்துலையும் அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க, பேசுவாங்க. அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்க வந்து இப்போ சொல்லுவாங்க, அப்போ நீங்கள் கேட்டுக்கலாம். அவங்க மூலிமா அவங்க வந்து உங்களுக்கு வழிகாட்டி விடுவாங்க. நீ இவரை போய் பாரு, இவரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. அப்போ நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும். எப்பயுமே வாய்ப்பு ஒரு மாதிரி பயன்படுத்திக்கணும் தான் புத்திசாலி. அப்போது அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அப்போது கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும்னு சொல்லிட்டு துளாராசிக்காரங்களுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா 11ஆம் இடத்தையும் இந்த செவ்வாய் பார்க்குறாரு. 11ஆம் இடத்தை பார்க்கும்போது லாபம் தான். அப்போது பூமியால் லாபம், கட்டிடத்தால் லாபம், வீடு மனை ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த துளாராசிக்காரங்க இருந்தாக்கா கண்டிப்பாக நன்மை தான் நடக்க போகுது. நல்ல லாபங்கள் ஏற்படும். ஏற்கனவே பெண்டிங்கில் இருந்ததுனாக்கா நீங்கள் அதை வந்து அந்த மீட்டிங் சொல்லுவாங்களே, ரியல் எஸ்டேட்டில் எப்பவுமே மீட்டிங் தான் மெயின். அந்த பார்ட்டியை பையரோ செல்லரையோ உட்கார வச்சு பேசுகிறது தான் மீட்டிங். அதை மட்டும் நீ சக்ஸஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த வியாபாரம் முடிஞ்சிடும். அதில் தான் நிறைய பேருக்கு அந்த தோல்வி ஆகிடும். அந்த மீட்டிங்கில் தான் வெற்றி தோல்வி வந்து நிர்ணயிக்கப்படுது. அப்போது நம்ம ரேட்டு கட்டுப்படி ஆகலை, இடம் செட் ஆகலை, இப்படிலாம் சொல்ல அமைப்பு வந்து தள்ளி போயிடும். இதில் தான் நிறைய பேருக்கு இந்த ரியல் எஸ்டேட்டில் ஃபெயிலியர் ஆகுது. அப்போது அந்த மீட்டிங் வந்து கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக லாபம் சம்பாதிப்பீங்க. அப்போது செவ்வாய் வந்து 11 பார்க்கல லாபங்கள் ஏற்படும், பூமியால் லாபம் ஏற்படும். பெரும்பாலும் இந்த துளாராசிக்காரங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், இடம் வாங்கி போட்டிருந்தீங்கன்னா அது வெறுமையாக வைக்காதீங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அதில் வந்து பயிர் விளையலாம், இல்லைன்னா அந்த இடத்துல வீடு கட்டி பில்டிங் கட்டி அதில் ஏதாவது வாடகை விடலாம். அந்த இடம் வந்து சும்மா இல்லாமல் அது பயன்படுத்தக்கூடிய வகையில் நீங்கள் அமைச்சிக்கணும். அதுதான் முக்கியம். பண்ணை வீடு அமைக்கலாம், ஃபார்ம் ஹவுஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணலாம். இது மாதிரி வெறும் இடமா போட்டு வச்சிடக்கூடாது. அது பெரும்பாலும் துளாராசிக்காரங்களை சொல்கிறேன். அது வந்து பயன்படக்கூடிய வகையிலேயே வருமானம் வரக்கூடிய வகையில் நீங்கள் வச்சுக்கணும். அது மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக துளாராசிக்காரங்களுக்கு இந்த பயிற்சி காலத்தில் வருவாய் அதிகரிக்கும். அது மூலிமா அதிகரிக்கும். அதுதான் முக்கியம். அதுதான் சொல்ல வரேன். அப்போது கண்டிப்பாக பலனளிக்கும். நீங்கள் வந்து வழிபடக்கூடிய தெய்வம் வந்து செவ்வாய்க்கு அதிதேவதை முருகர் தான் சொல்லப்படுது. அந்த முருகரை வந்து லக்ஷ்மி கடாட்சமாக நல்ல அழகுள்ள முருகராக, லக்ஷ்மி அம்சம் பொருந்திய முருகராக, அந்த லக்ஷ்மி பேரை இணைச்ச முருகராக இருக்கணும். அவர் அப்படிப்பட்ட முருகர். இல்லைன்னா பெருமாள் கோயில் பக்கத்தில் பெருமாள் கோயில் இருப்பாங்க, லக்ஷ்மி தாயார் இருப்பாங்க, அதுக்கு அருகாமையில் இருக்கிற முருகர் கோயிலாக இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா திருநீர்மலை இருக்குது, அது பக்கத்துலேயே குன்றத்தூர் இருக்குது. திருநீர்மலை வந்து பெருமாள் இருப்பார், பக்கத்துலேயே குன்றத்தூரில் முருகர் இருப்பார். அந்த மாதிரி இருக்கணும். அதை நீங்கள் கவனமாக புரிஞ்சுக்கணும். பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வணங்கிட்டு வரணும். அது வைப்ரேஷன் ஒர்க் பண்ணணும். நல்லா கேட்டுங்க. எந்த ஒரு விஷயமும் இறைசக்தி வந்து 7 கிலோமீட்டருக்கு அந்த பவர் இருக்கும்னு சொல்லுவாங்க. சாஸ்திரத்தில் முன்னோர்கள் சொல்லிட்டு போன விஷயம் தான் இது. அது அனுபவித்து ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்கிறாங்க. அப்போது பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற முருகர் கோயில், பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயில் போயிட்டு வரணும். அப்படி நீங்கள் போயிட்டு வந்துட்டிங்கன்னா வழிபட்டு வரணும். கிருத்திகை, சஷ்டி, செவ்வாய்க்கிழமை எல்லாம் போயிட்டு வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக சுமங்கலி பெண்களுக்கு தான தர்மங்கள் செய்யணும். கண்டிப்பாக சுமங்கலி பெண்களுக்கு அது வந்து 9 எண்ணிக்கையில் வரக்கூடிய 9 பெண்களுக்கு பண்ணலாம். இது மாதிரிலாம் 18 வசதியாக 27 பெண்கள் கூட பண்ணலாம். அதெல்லாம் செய்யலாம். தான தர்மங்கள் பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு வஸ்திரம் கொடுக்கலாம், தாம்பூலம் கொடுக்கலாம், கனி வகைகள். பெரும்பாலும் முருகருக்கு வந்து கனி வகைகள் ரொம்ப பிடிக்கும். பழம், அவர் ஞானப்பழம் இல்லையா, அதனால் அந்த பழ வகைகள் ரொம்ப உகந்தது சொல்லப்படுது. பஞ்சாமிர்தம் தான் அவருக்கு ரொம்ப விசேஷமான நைவேத்தியமாக சொல்லப்படுது. அதனால் பழங்கள் வந்து நிறைய தானம் தானம் பண்ணலாம். சாதுக்களுக்கு வந்து பழங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் செய்யலாம். நீங்கள் இது மாதிரி பண்ண வஸ்திரம் கொடுக்கலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இந்த துளராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியால் கண்டிப்பாக நன்மை தான் நடக்கும்னு சொல்லி நீங்கள் எல்லா நலனும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னோட உபாசன மகாவாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய மிகே தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ண சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.